நம சிவாய. நண்பர்களே, செவ்வாய் நாடியை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்னாலே ஒரு பிளட்டில் வந்து ஒரு தைரியம் வந்துடுது, கரெக்டாக? அப்போ தைரியத்துக்கு அதிபதி செவ்வாய். ஹீட்டானவன், போர் தொடுக்கக்கூடியவன், சண்டை கட்டுறவன், பாதுகாக்கிறவன், உடம்புல பிளட்டு, இரத்த நாளங்கள், தைரியம், அடுத்தவனை அடிக்கிறது, த தப்பு பண்ணானா அடிக்கிறது. அப்போது நிலபுலங்கள், இன்ஜின், பிளட் பியூரிஃபிகேஷன், பிளட்டு சூடாக இருக்கிறது, கோபம், உணர்ச்சி வசப்படுதல், டப்பு டப்புன்னு பேசுதல், எல்லாமே செவ்வாய் தாங்க. இராணுவமானாலும் செவ்வாய், ஆயுத கிடங்கானாலும் செவ்வாய். அப்போ செவ்வாய்னா இதுதான், சரிங்களா? அப்போ செவ்வாய் என்பவன் தைரியத்துக்கு உடம்புக்குள்ளே செவ்வாய் வேண்டும். செவ்வாய் இல்லைன்னா ஹீட் இருக்காது, செவ்வாய் இல்லைன்னா பிளட்டே கிடையாது. செவ்வாய் வந்து ஆறாவது சக்கரம், சரிங்களா? முருகன் இருக்கும் இடம் செவ்வாய். அப்போ எவ்வளோ தெளிவானன்னு பார்த்துக்குங்க. சக்கரத்தில் எடுத்துனா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அந்த நாபியை இயக்கிற எனர்ஜி வந்து ஹீட்டாக, நாபி வந்து இன்னும் முன்னும் இயங்கினா தான் ஹீட் ஜென்ரேட் ஆகும், லங்ஸ் மேலும் கீழும் போகும். அது செவ்வாயுடைய கிரகம் ஆளுமைக்கு உட்பட்டது. அப்போ மூலாதாரத்துக்கு முதோ மூலாதாரம்னா அப்படியே முதுகுத்தண்டோட அடி அடிப்பகுதியில் லாஸ்ட்டாக இருக்கிற குதம் குய்யம்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி பின்னாடி வரும், ஆதாரங்களை பூரா பின்னாடி சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூலாதாரத்துடைய அடிப்பகுதி லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு பேர் மூலாதார சனி பகவான் ஆட்சி செய்கிறேன். அப்போ சனிக்கிழமையானால் மூலாதார தியானம் பண்ணலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா வர ரெண்டாவது இது வந்து குழந்தை பாக்கியத்துக்குரிய சுவாதிஷ்டான சக்கரம், அது குரு பகவான் ஆட்சி செய்கிறான். மூணாவது சக்கரம் செவ்வாய் ஆட்சி செய்கிறான், அது மணிபூரக சக்கரம், நாபி சக்கரம். இப்படி இப்படி அசைச்சிக்கிட்டே இருக்கிறனால தான் நம்ம உயிரோடு இருக்கோம். செவ்வாய் அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கிட்டிங்களா? செவ்வாய் ஆட்சி செய்கிறான். அதுக்கப்புறமா அநாகத இதய சக்கரத்தை ஆட்சி செய்கிறவன் பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் சுக்கிரனோட ஆதிபத்தியத்தில் வருது, சுக்கிரனான ஆதிபத்தியம் குளிர்ச்சி. அதுக்கப்புறம் த்ரோட் சக்கராக்கு வந்துடுது, அது புதனுடைய ஆலிப ஆதிமை. இது வந்து புதன் பார்த்துக்கிறான். அப்போ புதன் பூரா இந்த ஏரியா பூரா புதன். அதுக்கப்புறம் மேலே புதனை தாண்டிய சனி, அந்த ரெண்டு நாடியான இடகலை பிங்களை என்பது சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிறான். அதாவது இடகலை பிங்களை சூரியன்கிற இடதுகளை சந்திரன், வலதுகளை சூரியன் ரெண்டு ஆட்சி செய்கிறான். இதுதான் இப்படி தான் அமைப்பு, சக்கரங்களுடைய அமைப்பு.
கிரகத்தின் அமைப்பு. சரிங்களா? அதை தாண்டி ரெண்டையும் சேர்த்தோம்னா ஒரே இடத்துல கொண்டு உச்சியில் கொண்டு சேர்த்தனோம்னா புருவ மத்தி தாண்டிட்டோம்னா ஆன்மாவே அறிதல். இது பொதுவாக தெரிஞ்சுங்க, அவுட்லைன் தெரிஞ்சுக்கங்க. இப்போ செவ்வாய்னா தைரியம்ட்டேன், செவ்வாய்னா பிளட்டு, செவ்வாய்னா பிளட் நாளங்கள், பல்லுன்னு சொல்லலாம், நெத்தின்னு சொல்லலாம். உடம்புல வந்து அவ்வளோ தைரியம் இருந்தாலும் நாட்டுடைய பாதுகாப்புன்னு சொல்லலாம், ஆயுத கிடங்குன்னு சொல்லுவோம். அப்போ செவ்வாயோடதை படிச்சுக்கோங்க. செவ்வாயினால ஹீட் இருக்கும், சண்டை இருக்கும். பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது விழுந்துருவாங்க, காயம் இருக்கும், ஆக்சிடென்ட் நிறையா பார்க்கலாம், தீ பிரச்சனைகள் பார்க்கலாம். இப்போ இந்த தத்துவங்கள் உள்வாங்கினா தான் செவ்வாயை பற்றி புரிஞ்சுக்க முடியும். போலீஸ் பாதுகாப்பு, மக்களை பாதுகாக்கிற வேலை அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, அது செவ்வாய், பூரணமாக செவ்வாய். இராணுவம் செவ்வாய், ஏன்னா பாதுகாப்பு. அப்போ உடம்பு பாதுகாக்க பிளட் நல்லா தானே உடம்பு பாதுகாக்கப்படும். மஜ்ஜைன்னு சொல்லுவோம். எலும்பில் கரெக்டாக மஜ்ஜை இல்லைன்னா எலும்பு கரடு முரடாக அது மூமெண்ட்டு நடக்காது. மூட்டுக்கு மஜ்ஜை செவ்வாய். அப்போ எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள் செவ்வாயில். அப்போ செவ்வாயோட நாடினா ஹீட்டு தானே. ஏன் செவ்வாயை முருகன் என்று சொல்கிறார்கள்? முருகன் என்ன பண்ணா, திருச்செந்தூரில் போர் புரிஞ்சார், தைரியமாக இது பண்ணார், அடித்து நொறுக்குனார் சூர சூரனை. அப்போ சூரனார அசுத்தத்தை வெளியேற்றுதல், ரத்தத்தை சுத்தம் பண்ணுறது, வெளியேற்றுறது, அசுத்தத்தை வெளியேற்றுறதுக்கு பேர் செவ்வாய். மனதில் இருக்கிற தேவையில்லை தூக்கி வெளியே போடுறது, அடித்து நொறுக்கிறது. சரிங்களா? அப்போ செவ்வாயுடைய ஆளுமை ரைட் சைடு நாடி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நிலபுலங்கள், ரியல் எஸ்டேட் துறை, கடன் கொடுத்து வாங்குறது எல்லாமே செவ்வாயில் பண்ணலாம். செவ்வாய்க்கு ஆகாத ஓரை புதன் ஓரை, அப்புறம் சனி. ஃபஸ்ட்டு டாப் ஆகாதவன் புதன் தான், அப்புறம் சனி பகவான், அப்புறம் ரைட் சைடு நாடி. என்ன பண்ணுறேன், உட்காந்துக்கிறேன், நான் நார்மல் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறேன். இப்போ செவ்வாய் வந்து சில பேர்த்துக்கு ஓடலைன்னு வச்சுக்கோங்க, வலது நாடி ஓடலை, காலையில் சூரிய உதயத்தில் ஓடலைன்னா மாற்றணுமா? மாற்றுறது என்ன சொல்லி பால் வச்சு மாற்ற சொல்லியிருக்கேன், ஒரு கழிச்சு படுக்க சொல்லியிருக்கேன், இடதுபுறம் ஒரு கழிச்சு படுக்க சொல்லியிருக்கேன், நிறைய மாத்திரை முறை கொடுத்துருக்கேன். அப்போ செவ்வாய்க்கிழமை ஹீட்டானது சாப்பிடலாம், இஞ்சி சாறு சாப்பிட்லாம், மிளகு சாப்பிட்லாம், ரைட் சைடு மாடும், பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணலாம், மாறும். மூமெண்ட் எக்ஸசைஸ் பண்ணி பாருங்கள், மாறிடும். சரி, இன்னொரு முறை மாறுது. ஒருத்தருக்கு இடது தான் ஓடுது, இந்த நாடி மாற்றணும். எப்படி மாற்றலாம் அப்படின்னா பாருங்கள், ஒரு நாடி ஓடலைன்னா ஓடுற நாடி வச்சு ஓடுறது, இது கான்சியஸாக இடையில பண்ணுங்கள். அப்போ இந்த நாடி ஓடலை, அப்போ என்ன பண்ணுறேன், இது அடைச்சிருக்கு, உங்களுக்காக சொல்லி காமிக்கிறேன். உயிர் நாடி இது, இது உயிரற்றதாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் செவ்வாய் நாடியை மாற்றணும். மாற்றுற நாடி வழியாக மாற்றுறது எப்படின்னா, மனசு உயிருள்ள நாடியில் இழுத்து உயிரற்றதில் விட்றேன், அழுத்தம் கொடுத்து விட்றேன்.
ஏன்னா உயிராக இருக்கும்போது மேலுங்கள் சூப்பராக இருக்கும். அதில் இழுத்து உயிரற்றதுக்கு கொடுத்து உயிர் போகுது, நல்லா ஓப்பன் ஆகுது ஓப்பன் ஆகுது மைண்டை நினச்சிக்கிட்டே விட்றேன். சில பேர்த்துக்கு முப்பதில் வரும், ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். சில பேர்த்துக்கு அறுபதில் வரும், சில பேர்த்துக்கு நூறில் தான் வரும். அப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் ரெகுலராக இடையில ஒரு தடவை நாடி வழியாகவே இன்னொரு நாடியை உயிர் கொடுக்கறது எப்படி, உயிருள்ள நாடி வச்சு உயிர் கொடு, இன்னும் உயிரற்ற நாடிக்கு உயிர் கொடுக்கறது எப்படின்னு இடையில பழகிக்குங்க. அப்போ பழகும்போது விட்டு ஒரு பத்து விட்டிங்கன்னா பழக்கத்துக்கு வந்துன்னா வந்துடும். இது ஒரு மெத்தட். அப்போ உயிருள்ள நாடியிலேருந்து உயிரற்ற நாடி விட்டோம்னா அது உயிர் பெறும். அப்போ செவ்வாய் வந்து இடதுகளை ஓடிட்டு இருக்கணும், சில இதில் இழுத்து விட்டு இது விட்டு பாருங்கள். சரிங்களா? இப்போ பாருங்கள், செவ்வாய் வலது நாடி இழுக்கிறேன். இழுக்கும் போதே செவ்வாயோட எனர்ஜி என்ன, தைரியமாக இருக்கேன், பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்குது, பிளட் வெசல் நல்லா இருக்குது. செவ்வாயோட உறுப்புகள் என்னென்னலாம் ஃபீல் பண்ணுமோ ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அது பூரா ரெடி ஆகும். சரிங்களா? செவ்வாயோட முத்திரை என்ன? சின் முத்திரை தான். வச்சு உக்காந்துட்டிங்கன்னா முடிஞ்சு. செவ்வாய் உரையில் செவ்வாய் முத்திரை அதுதான். செவ்வாய் காலையில் செவ்வாயோட எனர்ஜி நல்லா கிடைக்கும். மண்பானை தண்ணி செவ்வாய். இப்படி ஒரு அஞ்சோ பத்தோ பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பத்தை பதினஞ்சாக்குறேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வரேன். ஓகே,
இப்போ நம்ம எப்போல்லாம் எழுந்துச்சு உட்காந்தாலும் நம்ம நாலேஜ் பார்த்தா தான் நம்ம நாலேஜ், இல்லைன்னா நம்ம ஒரு பார்த்து ஒரு சின்ன ஐயா அந்த மாதிரி இருக்குன்னு பயம் வரும்.
இப்படி ஒரு அஞ்சோ பண்ணிவிட்டு மறுக்க ரிலாக்ஸ் பண்ணுறேன். இதில் கூட ரிலாக்ஸ் பண்ணலாம். இதுதானே உயிர் நாடி. இதில் ஒரு அஞ்சு கூட விடலாம். எப்படி வேணால் பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியும் விடலாம். எந்த சிஸ்டம் வேணால் எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு உயிர்நாடி பயிற்சி தான் நமக்கு முக்கியம். உயிர்நாடி தானே வலது. இன்னும் கொஞ்சம் நல்லா கூட நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பதினஞ்சு பண்ணனா அப்புறம் என்ன பண்ணுறேன், கான்ஷியஸ் பண்ணுறேன்.
செவ்வாய்க்கு என்ன சொன்னேன்? மணிபூர சக்கரா, கரெக்டாக? அப்படின்னா என்ன? நாபி. நாபியை நினச்சிக்கிறேன். செவ்வாயோட கலர் வந்து ரெட் கலர், செவ்வாயோட கலர் ஆரஞ்சு கலர். அதை நினச்சும் பண்ணலாம். இல்லை மணிபூரகத்தோடைய கலரை நினச்சும் பண்ணலாம். மணிபூர சக்கரத்துக்கான கலர் பின்னாடி வரும், இப்போயே சொல்லிடுறேன். மணிபூரகம் என்றால் ஃபஸ்ட்டு வந்து ரெட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் எல்லோ. எல்லோ கலர் நினச்சும் பண்ணலாம். மூச்சு எல்லோவாக போகுது, மணிபூரகத்தில் அடிக்குது, நாபியில் அடிக்குது, தொப்புள் ஸ்தானத்தில் அடிக்குது, எல்லோவாக வெளிவருது. எப்பயுமே ஃப்ரண்ட் சைடு ஒரு மாதம் க்ளீன் பண்ணுங்கள், பேக் சைடு ஒரு மாதம் க்ளீன் பண்ணுங்கள். உடம்பு அப்படி பரிபூர்ணமாக மாறும். சரியா? இல்லை நான் இது கொஞ்ச நேரம் ஒரு இருபது பிரீத் வந்து ஃப்ரண்ட் சைடு க்ளீன் பண்ணுறேன், பேக் சைடு க்ளீன் பண்ணுறேன், ரெண்டையும் சேர்த்து பண்ணுறேன்னு பண்ணலாம், தப்பு இல்லை. காலையில் ஒரு தடவை ஃப்ரண்ட் சைடு பண்ணுறேன், ஈவினிங் வந்து பேக் சைடு பண்ணுறேன், ரெண்டையும் சேர்த்து ஒரு நேரம் பண்ணுறேன். எப்படி வேணால் பண்ணலாம். நமக்கு தேவை உயிர் நாடி பயிற்சி, கான்சியஸ்னஸ். செவ்வாய் என்றால் தைரியம், செவ்வாய் என்றால் பிளட். இரும்பு சத்து சாப்பிட்லாம், கடினமான உணவு சாப்பிட்லாம், துவரம்பருப்பு தண்ணி குடிக்கலாம், துவரம்பருப்பில் தண்ணியை நீர்த்து எடுத்து சாம்பார் சாப்பிட்லாம், ரசம் வைக்கலாம், தாமிரத்தை தொடலாம், எல்லாமே அதில் இருக்குது, படிச்சுக்குங்க. ஓகே, செவ்வாய். அப்புறம் கான்சியஸாக உட்காந்துட்டு போகிறத வரையும் கவனிக்கிறேன். பத்து நிமிஷம் பண்ணுங்க போதும். ஓகே, அதுக்கு மேலே வேணாம். ஓகே.